ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் Pesu Tamizha Pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
அண்ணா வணக்கண்ணே.
தம்பி வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இப்பயாச்சும் நல்லா டீ போடுறீங்களா?
நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நீ தான் நம்ம கடை பக்கம் வர்றதில்லை, எப்பயாவது ஒரு தடவை தான் வர்றீங்க.
ம். ம், ம்.
சரி, என்ன என்ன விஷயம்? வா.
என்ன விஷயம்? ஒரு விஷயம் இல்ல.
ஆ, ஒரு விஷயம் கிடையாதா?
ம்.
இல்லை, நீங்கள் வந்தீங்கனாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு தானே வருவீங்க, அதான் கேட்குறேன்.
பிரச்சனைய கொண்டு வர்றது இல்லண்ணே.
ம், அப்படியா?
பிரச்சனை வேணான்னு தான் வந்திருக்கேன். ஆமா.
என்ன என்ன வேணாம் சொல்லுங்கள் கேட்போம்.
என் என்ன பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத பிரச்சனை வேண்டாம்.
ம், மத பிரச்சனை வேண்டான்னு என்கிட்ட ஏன்ப்பா சொல்கிற?
ம்.
பாஜக ஆளக்கூடிய மகாராஷ்டிராவில் நடக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி தான் நீ பேச போகிறேன்னு எனக்கு தெரியுது.
ம்.
நேற்றே இந்த தேசியத்துக்கிட்ட நான் அட்வைஸ் பண்ணிட்டேன், தம்பி நீங்கள் வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கீங்க அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னாடியும் உங்கள் கூட்டணி கட்சி தான் ஆட்சியில் இருந்துச்சு, இப்போ நீங்கள் வந்து தலைமையேற்று ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க, ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க, அமைதியான முறையில் போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பார்த்தேன்.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க கேட்குற மாதிரி தெரில, அந்த பக்கம் தான் குற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் ஏதோ சொல்லியிருக்காரு, அதை நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தீங்களே காலைல.
ஆமா, ஆமா. நேற்று வந்து சட்டப்பேரவையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு படம் ஒண்ணு ரிலீஸ் ஆயிருந்தது.
ம், ஆமாம், சா
சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய மகன் கதையை முன்வைத்து ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்தது. என்ன படம்? அ ஆமா.
சம்பாஜி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை வச்சு சாவா.
சாவா அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்தது இல்லையா?
ம்
அந்த படம் தான் இந்த கலவரத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அ பட்னாவிஸ் அவர்கள் சட்டமன்றத்துல தெரிவிச்சிருக்காரு.
ம்
அந்த படம் வந்து எந்த அளவுக்கு முகலாயர்கள் அ சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய மகனை வந்து கொடுமைப்படுத்தி மதம் மாற சொல்லி சித்திரவதை பண்ணி அவர் வந்து படுகொலை பண்ணாங்க அப்படின்ற கதையை சொன்னதுனால அது மிகப்பெரிய கொந்தளிப்பை மக்களிடையே ஏற்படுத்தி aurangzeb பினுடைய அந்த சமாதியை வந்து அகற்ற சொல்லி மக்களிடையே ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டு இது இப்பொழுது கலவரத்துல முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பட்னாவிஸ் அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ள நேத்து சொல்லியிருக்காரு.
ம் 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 இது என்னன்னா, இப்பதான் குடியரசு அப்படிங்கிறது இருக்கு, மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா அந்த காலத்துல ராஜாக்கள் என்ன பண்ணாங்க, அவங்க ஆட்சியை பிடிக்கணும், அவங்களுடைய ஆளுகையை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி தங்களுடைய எதிர் மன்னர்களை வந்து கொல்ல தான் செஞ்சாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் aurangzeb பும் பண்ணியிருக்காரு. அதை படமாக எடுத்து வெளிப்படுத்துறதுனால மக்கள் வந்து ரொம்ப வெகுண்டு எழுந்துட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய மராத்திய மக்கள்.
ஆமா.
ஏன்னா சிவாஜி வம்சம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவங்க வந்து மராத்திய மன்னர்களுடைய வீச்சுக்கு அவங்க தான் காரணம்.
ஆமா.
ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு இனப்பற்று வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை.
ம், ம்,
ஸோ இதை வந்து அமைதியான முறையில் போகணும் அப்படிங்கிறதுக்காக நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவுலாம் போட்டிருக்காங்க.
ம். ம்.
ஆனாலுமே அங்கே பதற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
ஆமா. இந்த நாக்பூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய எம்பியாக இப்ப யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்கரி.
நிதின் கட்கரி அவர்கள்.
ஆமா. கட்கரி அவர்களும் சொல்லியிருக்காரு.
ம்
அனாவசியமாக வதந்திகளை பரப்புறாங்க. அதை நம்பிட்டு கலவரத்தை ஈடுபடாதீங்க.
ம்
ஒரு அமைதியான பூமி நாக்பூர்.
ம் ம்
அதை அப்படியே வந்து நம்ம பாதுகாத்து மக்கள் ரொம்ப அமைதியாக செழிப்பாக இங்க வாழணும்.
ம்
ஸோ மத கலவரத்தை வந்து இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. இது நல்லதுக்கு இல்லை நாட்டுக்கு, இந்த மாநிலத்துக்கு, இந்த பகுதிக்கு அப்படின்னு வந்து கட்கரி, அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கட்கரி அவர்கள் சொல்லியிருக்கார். நாக்பூரினுடைய தென்மேற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ தான் திரு பட்னாவிஸ் அவர்கள்.
ஆ.
பட்னாவிஸ் இப்பதான் அவர் முதலமைச்சராக இருக்கார் இல்லையா?
ஓகே.
பட்னாவிஸ் அவர்களுமே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேவையில்லாத வதந்திகளை பரப்பி திட்டமிட்டு கலவரத்தை வந்து சிலர் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சட்டப்பேரவையில் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அந்த திட்டமிட்டு யார் செஞ்சாங்க?
அதாவது திட்டமிட்டு யார் செஞ்சாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து கேள்விக்குறியா தான் இருக்கு.
ம்
ஆனா எந்த வதந்தி பரப்புனாங்க அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா இருக்கு.
ம் ம் அந்த கல்லறை,
அதாவது அந்த டாம்ப் இருக்குல்ல, அவருடைய க- நினைவிடம், ஆமா, கல்லறை மாதிரி ஒரு அமைப்பு பண்ணி இந்து அமைப்புகள் அதை வந்து எரிச்சிருக்காங்க.
ம் ம் மாதிரி ரெடி பண்ணி
எங்க மன்னரை, ஆமா, ஒரு இதுதான். அதுல என்ன இவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா, அதுல வந்து ஒரு குரானையோ இல்ல குரான்ல இருக்கக்கூடிய எழுத்துக்களையோ வச்சு எரிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தி பரவியதா சொல்றாங்க.
வதந்தியை பரப்பி. ம்
ஸோ வந்து இது யார் பரப்பியிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது.
ம்
அங்க மக்கள் அமைதியான முறையில் இருக்க வேணும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஒரு ஆசை. நீங்களும் அதான் விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா எல்லாருமே அதை தான் விரும்புவோம். பாஜக ஆட்சி பொறுப்பு ஏற்றதுலேருந்து இந்தியாவில் வந்து இந்த மத ரீதியான கலவரங்கள் நடக்கலை.
ம்.
அப்படி நடந்தாலுமே அது ரொம்ப குறைவாக நடக்குது, ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களா தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பார்வையை அவங்க பாஜகவினர் முன்வைக்கிறாங்க.
ம்.
பார்த்தீங்களா, நாங்கள் ஆட்சி வந்ததுலேருந்து இது மாதிரி நடக்கவே இல்லை பார்த்தீங்களா அப்படின்னு அவங்க ஒரு கிளைம் பண்றாங்க.
ம். ம்.
அப்படி கிளைம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது பாஜக ஆளக்கூடிய மாநிலமான மகாராஷ்டிராவில் இப்படியான மத கலவரம் வருவதை வந்து பாஜக கண்டிப்பாக விரும்பாது அப்படின்றதான் என்னுடைய கருத்தும் கூட. இது இதோட நின்னா எல்லாருக்கும் நல்லது.
இதுல ஒரு ஆரோக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பாஜக அரசு வந்து அந்த பஜ்ரங் தள் உள்ளிட்ட இந்து அமைப்புகள் மேலையும் வழக்கு போட்டிருக்காங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்
வழக்கு போட்டு ஒரு சிலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இரண்டு பக்கமும் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா மதத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் தான் இந்த மாதிரியான பிரச்சனையை தூண்டுறவங்க இருப்பாங்க.
ம் ஆமாம், எல்லா குரூப்லேயும் ஒரு குரூப் இருக்கும் அப்படி.
இந்துக்கள்லையும் இருக்க வாய்ப்பு இருக்கு, இஸ்லாமியர்களும் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆமா, அந்த மாதிரி பிரச்சனை செய்யக்கூடியவங்ககிட்ட இருந்து நம்ம பாதுகாப்பா இருந்துட்டாலே இந்தியா அப்படிங்கிற நாடு ஒற்றுமையாகவும் அமைதியாகவும் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரே ஆசை.
ஆமாம், ஏன்னா வந்து நாற்பத்தி ஆறில் நாற்பத்தி ஏழா நாற்பத்தி ஏழில் இந்தியா வந்து வல்லரசாக மாறணும் அப்படின்றத நம்மளுடைய ஒரே இலக்காக வச்சு செயல்படணும் அப்படின்னு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த வேளையில இப்படியான சம்பவங்கள் இந்தியாவில் ஏற்பட்டுக்கிட்டு இருந்ததுன்னா அது வந்து வளர்ச்சியை தான் வந்து பின்னுக்கு தள்ளும்.
ம். நாற்பத்தி ஏழுல.
ஸோ அதனால இதெல்லாம் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணாமல் நம்மளுடைய ஃபோக்கஸ் என்ன?
ம்.
நாட்டினுடைய வளர்ச்சி, இது டீ கடையினுடைய வளர்ச்சி, வளர்ச்சி தான் நம்ம ஃபோக்கஸ்.
ஆமா. ஆமா. இது இதுக்கு நேர்மாறாக தமிழகத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
என்ன?
அதாவது நம்ம திருப்பரங்குன்றத்துல பங்குனி திருவிழா நடந்துகிட்டு இருக்குல்ல, அப்ப இந்துக்களுக்கு இஸ்லாமியர்கள் வந்து அவங்க நீராகாரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க.
சரி. ம்
ஸோ வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலை தமிழகத்துல திரும்பிருச்சு. ஏன்னா திருப்பரங்குன்றத்துலயும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால இது போன்ற பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல இனிமே வெடிக்காது அப்படிங்கிறதும் நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நீ அப்படியே இந்த ஆ, ஆ, ஆமா, ஆ,
சரி, இந்த சட்ட ஒழுங்கை பேசுவோம், அந்த சட்ட ஒழுங்கை பேசணும் இல்லை, அது போல தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை பேசுவோம். திருநெல்வேலியில zakir hussain அப்படின்ற முன்னாள் காவல் அதிகாரி, அவர் வந்து கலைஞருக்கு வந்து பாதுகாப்பு அதிகாரியாக பணியாற்றினாராம், முன்னாள் பாதுகாப்பு அதிகாரியாக.
ம், ஆ,
அவர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலியில படுகொலை செய்யப்படுறாரு.
ம்,
அவர் வந்து தொடர்ச்சியாக சமூகத்துக்கு நல்லது செய்யும் விதமாக நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு.
ம்.
இந்த வக்பு வாரிய நிலங்கள் இருக்கு இல்லையா, அதில் ஆக்கிரமிச்சு இருக்கிறவங்களை வந்து எதிராக நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சுட்டு இருந்திருக்காரு.
ம்.
அப்பொழுது அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இது வந்து பெரிய சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோவும் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து படுகொலை செய்யப்படவும் வாய்ப்பு இருக்கு, இதெல்லாம் வந்து நான் பயப்படாம தான் நான் பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், சாவ போறவனுக்கு வந்து பயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவும் ரிலீஸ் பண்ணி அப்போ பண்ணியிருக்காரு.
ஆ. ம்.
அப்படி இருக்கும் பொழுதும் காவல்துறை அலர்ட்டாக இல்லாம இப்படி விட்டுட்டாங்க. அவர் இன்னைக்கு இறந்துட்டார்.
அவர் பேர் என்ன சொன்னீங்க?
zakir hussain.
zakir hussain. இதுக்கு முன்னாடி ஜகபர் அலியா, ஜகுபர் அலி அப்படின்னு அவர் ஒருத்தரும் இப்படி தான் கொலை செய்யப்பட்டாரு.
ஆமா, ஜவஹர் அலி. அவருமே வந்து மணல் கொள்ளைக்கு மணல் கொள்ளைக்கு எதிராக போராட்டம் பண்ணாரு.
மணல் கடத்தல். ம். ம்.
முடிஞ்சு போச்சு, அவரையும் முடிச்சிட்டானுங்க.
அதான் இந்த மாதிரி சமூக விரோதிகள் வந்து சமூகத்துக்காக போராடும் இந்த மாதிரியான போராளிகளை வந்து கொலை பண்றாங்க. ஸோ அதெல்லாம் இனிமேல் நடக்கக்கூடாது. சட்டம் ஒழுங்கு நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இப்போ இருக்கோம்.
ம்.
நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ல முடியாது. திமுக அரசு அதுக்கான வேலைகளை வந்து சரியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் பார்த்துப்பாங்க, நம்ம நம்புவோம். ஏன் அப்படின்னா
ஏன்னா இல்ல எனக்கு என்ன கேள்வினா, இஸ்லாமியர்களுக்கு நான் தான் பாதுகாப்பு, இஸ்லாமியர்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு ஆ ஊன்னு பேச வேண்டியது.
ம்
ஆனா வந்து சமூகத்துக்கு நல்லது செய்யும் விதமாக போராடக்கூடிய இஸ்லாமியர்களை படுகொலை பண்றாங்க. அப்போது மட்டும் நீங்க இஸ்லாமிய காவலர்களா இருக்க மாட்டீங்களா?
இதில் நான் என்னப்பா சொல்ல முடியும்? போலீஸ்காரங்க தான் இதுக்கான பதிலெல்லாம் சொல்லணும்.
என்னங்க, முன்னாள் காவல்துறை அதிகாரிங்க, கலைஞருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காருங்க அவரு.
ம்.
அவரை போய் படுகொலை பண்ணிட்டு என்னங்க இது, வெக்கமா இல்லையா?
அதான் இப்போ காவல்துறையினர்லாம் காவல்துறையினர்லாம் இதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கே நம்ம நம்புவோம். நீ என்னைய பார்த்து வெக்கமா இல்லையான்னு கேட்குறீ, நான் என்ன பண்ண?
ம் இன்னைக்கு வந்து இல்ல உங்களை இல்லைங்க கேட்டேன் பொதுவா.
ஆ. ம்.
இன்னைக்கு அதிமுக சட்டமன்றத்துக்குள்ள இந்த விவகாரம் தொடர்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க.
ம். அதை பற்றி எதுவும் நடவடிக்கை எடுத்தாங்களா?
என்ன நடவடிக்கை?
இல்லை, கவன ஈர்ப்பு தீர்மானம்னு கொஞ்ச நேரம் கழித்து வெளியே போயிடுவாங்கல்ல, அதானே அதிமுகவோட வேலை. ஆ.
சி தேவையெல்லாம் பேசாதீங்க. அப்ப வாய்ப்பு கொடுக்கலாம், வெளியே தான் போவாங்க.
என்ன தேவலாம்? அப்படிலாம் கிடையாது. நாங்கள் வாய்ப்பு கொடுத்துட்டு தான் இருக்கோம். அவங்களுக்கு பேச தெரியல. எங்கள் ஆட்சி மேலே குறை சொல்ல வந்து அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, பாயிண்டே கிடையாது.
ம்.
அதனால் இப்படி போயிட்டாங்க. நேற்று என்ன, நேற்று இன்னைக்கு ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு தெரியுமா?
என்ன பிரச்சனை?
ஏற்கனவே வந்து நம்ம திருச்செந்தூரில் ஒருத்தங்க வந்து உயிரிழந்துட்டாங்கல்ல, கூட்ட நெரிசலில் சிக்கி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமா ஆமா, கூட்ட நெரிசலில் சிக்கி. ம்.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து ராமநாத சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கார் ராமேஸ்வரத்தில்.
ராமேஸ்வரத்துக்கு. ம்.
அவருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்துட்டதா சொல்லப்படுது.
ம் ம்
ஆனால் சேகர் பாபு அவர்கள் அதுக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து கூட்ட நெரிசலில் அவங்க உயிரிழக்கலை, அவங்களுக்கு வந்து உடல்நல பாதிப்பு இருந்தது, அதனால தான் அவங்க உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு அவர் வந்து மறுத்திருக்காரு கூட்ட நெரிசல் அப்படிங்கிறத.
ம். ம்.
அதே மாதிரி நாங்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பண்ணி வச்சிருக்கோம், முதலுதவி மையங்கள் கோவில்களில் இருக்குது அப்படின்னு அவர் வந்து தெரிவிச்சிருக்காருப்பா.
ம்.
அதனால நீங்கள் வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வைங்களேன், அது ஆரோக்கியமான முறையில் விமர்சனம் வச்சீங்க அப்படின்னா நாங்கள் ஏற்றுக்கிடுவோம்.
ம்.
அதை விட்டு போட்டு திமுக அரசை குறை சொல்லணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம் தான் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து இப்படியெல்லாம் எல்லாத்த பற்றியும் பேசுகிறீங்களே.
ம்.
எங்கள் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட பொறுப்பாளர், அவர் பேர் தர்மசெல்வன், திருப்ப தருமபுரி கிழக்கு மாவட்டம்.
ம். ஆமா, தருமபுரி.
அவர் என்ன சொன்னார்? அதாவது நான் வந்து கலெக்டர் எஸ்பி எல்லாம் மாற்றிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அது அவர் பேசினாரா இல்லை நீங்கள் ஏதாவது மார்ஃபிங் பண்ணி வெளியிட்டீங்களா அப்படிங்கிறது தெரியல.
அவரே மாத்தனீங்க அவரை.
அவரை எதுக்கு மாற்றினாங்க அப்படின்னா, நீங்கள் மாதிரி இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்களே, ஸோ மக்கள் நம்மளை நோக்கி குற்றச்சாட்டுகளை வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார்ல மணி அவர்கள், அவரை வந்து இப்போ தருமபுரி கிழக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக நியமிச்சிருக்கோம்.
ம்.
நம்ம மேலே ஒருத்தன் குறை சொல்கிறான்னா குறை சொல்லாத முடியாத அளவுக்கு ஆட்சி நடத்தணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது.
ம்.
அதை நோக்கி தான் நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அப்படி நோக்கி பயணிக்கிறீங்களா?
ம்
சரி, உங்க நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். இப்போ sunita williams அவர்கள் வந்துட்டாங்க பூமிக்கு, எப்படி பாக்குறீங்க?
ம் ஆமாம்ப்பா, ஆமாம். அதில் வந்து நான் என்ன சொல்கிறது, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது.
ம்.
ஆனால் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, அவங்க கூட சேர்ந்து வில்மோர் அப்படிங்கிற ஒருத்தரும் வந்திருக்காரு.
ம்.
அவரை பற்றி யாருமே பேசுறது இல்லையே.
ஏன் ஏன்?
ஏன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க sunita williams, அவங்க வந்து குஜராத் மாநிலத்தை தான் பூர்வீகமாக கொண்டவங்க.
சரி.
அதனால நம்ம sunita williams sunita williams சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
வில்மோரை பற்றியும் நான் ரெண்டு மூணு வார்த்தைகள் பேசினா நல்லாயிருக்கும்.
ம்.
அவரையும் நம்ம வரவேற்போம். ஏன்னா நமக்காக போய் ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
கண்டிப்பா.
இன்னைக்கு அவங்க போய் விண்வெளியில் ஆராய்ச்சி பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கோ எனக்கோ மட்டும் கிடையாது, நம்மளுடைய வருங்கால சந்ததிக்கும் பயன்படுற விதமாக தான் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அவங்கள வந்து நம்ம வரவேற்கிறோம் இன்னைக்கு.
ஆமா, ஒன்பது மாசம் வந்து விண்வெளியில அவங்க மாட்டிட்டு இருந்திருக்காங்க.
ஆமாம், அவங்களுடைய பயணமே ஒரு இருபது நாள் இருபத்தி ரெண்டு நாள் தான்.
ம்.
ஆனால் என்னன்னா எதிர்பாராத விதமாக ஒரு ஹாப்பி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ஆக்சிடென்ட்னு சொல்ல முடியாது, அவங்க வர்றதுல ஒரு கோளாறு ஆகி போச்சு.
தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுருச்சு.
அதனால் இவ்வளோ நாள் கழித்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு வரவேற்பு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
இவ்வளோ நாள் விண்வெளியில் இருந்துட்டு இப்போ திரும்ப வந்திருக்காங்கல்ல, ஸோ அந்த பிரச்சனைகளெல்லாம் கடந்து அவங்க வந்து அவங்களுடைய சேவையை தொடரணும் அப்படின்னு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
ஆமா, இதுக்கு முக்கியமான காரணம் வந்து எலன் மஸ்க் அவர்களுடைய அந்த ஸ்பேஸ் எக்ஸா அந்த நிறுவனம் தான், அந்த விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் தான் டிராகன் அப்படின்ற ஒரு விண்கலத்தை அனுப்பி அவங்க வந்து மீட்டு கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அவங்க வந்து இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னும் பிரதமர் modi அவர்கள் வரவேற்றிருக்காரு. நீங்கள் வந்து நல்லபடியாக ரெஸ்ட்லாம் எடுத்துட்டு உங்க உடம்பெல்லாம் பார்த்துட்டு வாய்ப்பு இருந்தால் இந்தியாவுக்கு வாங்க, நாங்கள் உங்களை வரவேற்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஆ, modi அவர்கள் சொன்னதை மட்டும் சொல்றியே, தமிழக சட்டமன்றத்தில் முதல்வர் அவர்கள் அவங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு, அதை பற்றி பேச மாட்டீங்க?
ம். ம். ஆமாம் ஆமாம், சரி பேசுவோம்.
ஆ, முதல்வர் ஆமாம் ஆமாம் பேசியிருக்காங்க.
அதை சட்டமன்றத்தில் பேசியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சென்னை எழும்பூரில் சர் ஜான் ஹூபர்ட் மார்ஷல் அப்படிங்கிறவருடைய சிலை திறந்து வச்சிருக்காங்க.
யார் அவரு?
அவர் யார் தெரியுமா? சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குல்ல, அதை வந்து இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டி திராவிட நாகரிகத்தையும் இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டினவர் அவர் தான்.
ம். ம்.
ஸோ அதனால அவருக்கு ஆமாம் திராவிட நாகரிகம்ங்கிறது இருக்குல்லப்பா, உனக்கு சந்தேகமாக இருக்குங்கிறியா?
அப்படி ஒரு நாகரிகம் இருக்கா? சரி சரி சரி. இரு.
மக்கள்கிட்ட கேட்போம், மக்களே திராவிட நாகரிகம்னா என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
மண்ணு
ஆ, திராவிட மண், திராவிட ஆ
இல்லைங்க, இல்லை, ஃப்ளோர் ஃபுல்லாக ஒரு மண்ணாக இருக்குங்க.
மண்ணா இருக்குன்னீங்களா? இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி தான் நம்மளை வந்து தரக்குறைவாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
தரக்குறைவாவா?
ஆமாம்,
யோ, இது மாதிரி தான் நான் சொல்லாத. நான் இங்கே பூரா மண்ணாக இருக்குது, பெருக்கலையா காலைல என்னன்னு கேட்டுருக்கேன்.
நான் பெருக்கிறேன், நீ கிளம்பு, நான் பெருக்கிறேன், எனக்கு என் கடையை சுத்தமாக வச்சுக்க தெரியும். வந்துட்டார் அப்படியே.
இல்லை, மண் அள்ளி போட்டு டீ குடுப்பியா?
போயா
A few moments later.
அண்ணே வணக்கம் அண்ணே.
தம்பி வணக்கம்.
என்ன தாடியெல்லாம் நல்லா சேவ் பண்ணிருக்கீங்க அவளையே.
ஆமாப்பா, நல்லா நிறைய இருந்துச்சு, ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருந்துச்சா, அதனால தான் ட்ரிம் பண்ணி அப்படியே சேவ் பண்ணி அப்படியே கதாநாயகன் மாதிரி இருக்கேன்.
ஆ ம் ஆ இவ்வளோ செலவு பண்ணி சேவ் பண்ணியுமே அது சேஃப் ஆகலையே, கருப்பாக தானே இருக்கு.
ஆ
ஆனால் என் சட்டை எப்படி சேஃபாக இருக்கு பாருங்க.
இல்ல, டீப் லைட் டீப் லைட்.
பார்த்தாலே தெரியும்.
நான் இப்படி கையை முறுக்கிட்டு நேத்தே இந்த காம சொல்லிட்டேன், வாயில குத்துனேன்னு வச்சுக்கோ, வாயிலிருந்து என்ன வரும்?
ஆ
சிவப்பு சிவப்பாக பிளட்டு வரும். சிவப்பாக்கவா வாய?
அதெல்லாம் வேணாம், சேப்பா எனக்கு எதுவும் வேணாம், பச்சையாக தான் ஒன்று வேணும்.
ஆ பச்சை என்ன வேணும்?
பச்சை தண்ணி கொஞ்சம் கொடுங்க, ரொம்ப தாகமாக இருக்கு குடிக்க.
இருப்பா, அந்த இங்கே தான் இங்கேயே வச்சுருந்தேன். ஆ இந்தா.
பரவாயில்ல, நீங்கள் தண்ணி கேட்டோன்னே கொடுக்குறீங்க.
ஆ
ஆனால் அப்போ கர்நாடகாவில் ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு.
என்ன?
சித்ரதுர்கா அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு கல்யாண வீடு.
சரி.
கல்யாணத்துக்கு முதல் நாள் ரிசப்ஷன்னு.
ஆ
ரிசப்ஷனுக்கு நிறையா பேர் வந்திருக்காங்க, சொந்தக்காரங்களாம் வருவாங்கல்ல.
ஆமாம், கல்யாணம்னா எல்லாரும் வரதான் செய்வாங்க.
ஆமாம், குடிக்க தண்ணி கொடுன்னு ஒருத்தன் கேட்டிருக்கான்.
ஆ ஆ
கல்யாண வீட்டில் தண்ணி கொடுக்கல யாரும்.
ஐயோ,
அதனால பெரிய கலவரமாகி கல்யாணமே நின்று போயிருச்சானே
என்னப்பா தண்ணிக்காக கல்யாணம் நிற்குதா?
கர்நாடகாவில். அதுவும்
ஆ கர்நாடகாவையும் தண்ணி பிரச்சனையும் பிரிக்கவே முடியாது போலயே.
ம்
நமக்கு தான் தண்ணி கொடுக்க மாட்டுறாங்கன்னு பார்த்தா அந்த ஊர்க்காரங்களுக்கே தண்ணி கொடுக்கல அப்படின்னா என்னத்தை சொல்ல.
ம்
ஆனால் இதுக்காக கல்யாணம் நின்னது அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறது, வருந்தத்தக்க ஒரு விஷயம்தான்ப்பா.
என்ன பண்ணுறது? ம் ம் ஆமாம்
சரி, வேற எதுவும் செய்தி வச்சிருக்கியா?
ஆமாம். இப்போ நம்ம யூடியூப்ல நம்ம சேனல் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம், அதை இன்னொரு முக்கியமான விஷயம் முதல் சொல்லிடுறோம்.
நான் ஆ
அதாவது யூடியூப்பில் நம்ம சேனல் போய்கிட்டு இருக்கல, மக்கள் அனைவரும் வந்து நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
ஆமாம். ம் ம்
ஏன் அப்படின்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க.
ம்
அதனால் என்ன அப்படின்னா எங்களுக்கு இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேர மாட்டேங்குது.
ம்
அதனால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, நீ சொல்லு யூடியூப்பை பற்றி.
ம் ஆமாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் சப்புன்னு இருக்கும், ஒரு மாதிரி உப்பு சப்பு இல்லாமல் இருக்கும்.
சப்பு உப்பு சப்பு இல்லாமல் இருக்குங்கிற. ஆமாம்,
அதனால யாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கூட கன்னத்தில் சப்பு சப்புன்னு அரைஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவோம்.
Boomer boomer uncle, come on come on uncle.
S.
அப்படிலாம் வன்முறையில் ஈடுபடக்கூடிய கூடாது, நன்முறையில் சப்ஸ்கிரைப் பண்ணால் நல்லாயிருக்கும்.
சரி, ஆமாம், நன்முறையிலேயே சப்ஸ்கிரைப் பண்ணட்டும். ஆமாம், இப்போ நம்ம யூடியூப்பை பற்றி பேசிட்டதுனாலனே இப்போ யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் நெகட்டிவாக போயிட்டுருக்கு.
ம் ம்
இப்போ யூடியூப்பை பார்த்து இதை பண்ணி இது மாதிரி விபரீதம் நடந்துருச்சு, இப்போ யூடியூப்பை பார்த்து பிரசவம் பண்ணி தவறாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு நிறைய நம்ம நெகட்டிவாக தான் பார்க்குறோம்.
ஆமாம். ம் ஆமாம். ம்
ஆனால் அப்பப்போ சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும்.
ஆமாம்.
அது மாதிரி இப்போ வந்து கேரளாவில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வசந்தி செருவெட்டில் அப்படின்னு ஒரு ஐம்பத்தொம்போது வயது ஒரு பெண்மணி, அவங்க வந்து ஒரு தையல் கலைஞர்.
சரி.
யூடியூப்பை பார்த்து நாலு மாதம் மலை ஏறுறதுக்கு ட்ரைனிங் எடுத்திருக்காங்க.
ஓ.
ட்ரைனிங் எடுத்து எவரெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய அடித்தள முகாமை போய் அடைஞ்சிருக்காங்க.
ம் ஆமாம். ஆ
அதுவும் வேற முறையான பயிற்சி எதுவுமே பெறாமல் யூடியூப்பை மட்டுமே துணையாக வச்சு அவங்க அந்த சாதனையை படைச்சிருக்காங்க.
அதான்ப்பா சொல்கிறது. அதாவது எந்த ஒரு கண்டுபிடிப்புமே நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்.
ம் ம் கண்டிப்பா.
அதை வந்து நம்ம நல்ல முறையில் பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறதான் இந்த செய்தியின் மூலமாக நமக்கு தெரிய வருது.
ம் நிச்சயமா நிச்சயமா.
நீயுமே இதை ஃபாலோ பண்ணு. ஏன்னா யூடியூப்பை திறந்து வச்சுட்டு ஏதாவது இந்த ஃபுட்டு விழாக்கு அந்த சமையல் செய்கிறது இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காம அது பார்க்க வேண்டியதுதான்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நாளைக்கு உனக்கு உதவும் சமையல் செஞ்சு சாப்பிட்றதுக்கு.
ம்
ஆனால் அதை மட்டுமே நோக்கமாக வச்சுக்கிடாம கொஞ்சம் நல்ல விஷயங்களையும் பாரு. இப்போ நான்லாம் பாரு எப்படி Pesu Tamizha Pesu சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ஓ, கண்டிப்பா.
மக்களும் அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சேரும் பண்ணுவாங்க இந்த வீடியோவை.
ம் நிச்சயமா பண்ணிடணுண்ணே.
அந்த மாதிரி நீயும் பண்ணு, சரியா? ம்.
இப்போ பொதுவானே எல்லாருக்குமே நாய் வளர்க்குறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்பா.
ம்.
என்னப்பா நம்ம தொடர்ந்து அந்த நாய் செய்தியா சொல்லிக்கிட்டு இருக்கோம், மக்களுக்கு போர் அடிக்க போகுது, பிரச்சனையா இருக்குங்கிற.
என்ன பண்ண வர்றது அப்படி வருது செய்தி நமக்கு. ஆமாம்.
சரி சொல்லு.
ஆனால் இது கொஞ்சம் ஒரு வருத்தப்பட வேண்டிய ஒரு சோகமான ஒரு விஷயம்தான்.
ம்.
என்ன அப்படின்னா, நம்ம திருத்தணி பக்கத்தில் ஒரு ஒன்றரை வயசு குழந்தைய ஒரு தெரு நாய் வந்து கடிச்சிருச்சு.
ம். ஆ. சரி.
அதை வந்து அவங்க அப்பா வந்து அந்த குழந்தையுடைய அப்பா வந்து கூலி வேலை பார்க்குறவர்.
ஆ.
இப்போ அந்த குழந்தைய வந்து ஆஸ்பத்திரியில் வந்து சேர்த்துருக்காங்க.
ம்.
அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு நாலு லட்சம் ரூபா வரைக்கும் செலவாகும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
ஐயையோ!
ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமான செய்தி நீங்கள் நம்ம பார்த்ததில்ல அது.
ம்.
ம்.
பாருப்பா, அதாவது இந்த நாய் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வளர்க்குறாங்க, நிறைய பேர் ப பெட்டாக வச்சுக்கிறாங்க, நிறைய பேர் தெரு நாய்களும் இருக்குது, தெரு நாய்களுக்கு சாப்பாடு போட்டு வளர்க்குறோம்.
பெட்டா வச்சுக்கிறாங்க நிறையா பேர். ம். ம்.
அப்படி இருக்கும்பொழுது குழந்தைகளை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறது தான் நம்மளுடைய இது. ஏன்னா நாய்க்கு வந்து ஐந்தறிவு ஜீவன், அது வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாது தான்.
கண்டிப்பாக. ம். ம்.
ஆனாலுமே இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கணும் அப்படின்னா நம்ம குழந்தைகளை நம்ம தான் பாதுகாப்பாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக தெரிய வருது.
நிச்சயம் நிச்சயமா. ம்.
இது போன்று இன்னொரு குழந்தைக்கும் நடக்காமல் இருக்கணும்னா நம்ம தான் கவனமாக இருக்கணும்.
அதனால் தெரியப்படுத்திக்கிறோம்.
அதை இந்த வீடியோவின் மூலமாக நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம்.
ம். அப்புறம்ண்ணே, நல்லா நமக்கும் நிறைய சம்பாதிக்கணும் அந்த மாதிரிலாம் ஆசை இருக்குது.
ம். ம்.
கோடி இப்படிலாம் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் நான் நம்ம இருக்கிறதோ தெருக்கோடியில் தான் இருக்கோம்.
ம்.
குஜராத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்குண்ணே.
குஜராத்லையா?
ஆமாம்.
குஜராத்தை இன்னைக்கு பற்றி குஜராத்தை பற்றி நம்ம நிறைய பேசுகிறோம். சரி நீ சொல்லு கேட்போம்.
ஆ சரி. அங்கே அகமதாபாத்தில் வந்து ஒரு பூட்டின வீட்டுக்குள்ளே நூறு கோடி ரூபா மதிப்புள்ள தங்க கட்டிகள், தங்க நகைகள்லாம் இருந்திருக்கு.
ம். ம். ஆ.
இதை வந்து புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு இந்த தகவல் தெரிய வந்து அந்த வீட்டுடைய ஓனர் மேக்ஷா அப்படிங்கிற ஒரு ஆளை வந்து இப்போ வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்களாம்.
அவர் வந்து இந்த நகையெல்லாம் உள்ளே வச்சு பூட்டிட்டு இங்கே போயிட்டாரா?
ஆமாம், அங்கே வந்து தங்க கடத்தலே அந்த வீட்டில் நடக்குதான்.
ஓ, கடத்தல் மூலமாக நடக்குது. ஏன்னா இவ்வளோ தங்கம் வச்சுருக்காங்க அப்படின்னா அது அவருடைய சொத்தாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அவர் வந்து தாராளமாக செலவு பண்ணிக்கிட்டு இருப்பார்.
ஆமாம். ம். ம்.
இந்த மாதிரி தலைமறைவாக இருக்கார் அப்படின்னா அது கடத்தல் தங்கமாக தான் இருக்கும்.
இப்போது இது மாதிரி விலை உயர்ந்த தங்கத்தெல்லாம் வச்சுக்கிட்டா இது மாதிரி புலனாய்வு துறைக்கு தகவல் பெறும்ல.
ஆமாம்.
இப்போ நீங்கள் இவ்வளோ ஒரு விலை மதிப்பான ஒரு தங்கத்தை வச்சுருக்கீங்களே, உங்க இந்த தகவல் எப்போ புலனாய்வு துறைக்கு போகும்போது
ஆ.
Why black? Ah, same black.
சீக்கிரமாக அனுப்புவோம். அது தகவல் த தகவல் உங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வந்துரும்னு நினைக்கிறேன்.
எங்கே அனுப்பு எங்கே அனுப்புவீங்க?
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
பார்ப்போம். இன்னைக்கு ஒரு ஸ்டாருடைய நினைவு தினம். எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் திரு ரகுவரன் இருக்கார்ல, அவருடைய நினைவு தினம் இன்னைக்கு.
ஆஹா. ஆ.
நீயும் ரகுவரன் மாதிரி மிமிக்ரி பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும்.
ம்.
ஒரு மிமிக்ரி பண்ணி நம்மளுடைய பார்வையாளர்களுக்கு ரகுவரன் அவர்களுடைய நினைவு தினத்தை நிறைவு கூறுறதுக்கு ஒரு மிமிக்ரி மூலமாக பேசி காட்டு பார்ப்போம்.
ம். ம். ஜோக் சொல்கிறது எவ்வளோ கஷ்டம் உனக்கு தெரியுமா?
என்ன என்ன எழவி அது?
ம்.
கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஜோக்கில் ஒவ்வொரு வார்த்தையை எடுத்து எடுத்து கோத்து சொல்கிற கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
ம்.
ஈஸியாக வந்து மொக்க ஜோக்குன்னு சொல்லிட்டு போகிற. ஒரு நாள் ஒரு வார்த்தையை வச்சு அதுலேருந்து அதை பிரித்து மேய்ஞ்சு ஒரு ஜோக்கை சொல்லிப்பார், அந்த கஷ்டம் என்னங்கிறது உனக்கு தெரியும். அது வரைக்கும் குறை சொல்லாத.
சரி தம்பி, இனிமேல் உன்னை குறையும் சொல்ல மாட்டேன், உன்னை மிமிக்ரி பண்ணவும் சொல்ல மாட்டேன்.
ம்.
நீ கிளம்பு.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.